வாசிங்க, 10வது வசனத்தை வாசிங்க. 1ஆம் அதிகாரம் 10வது வசனம். உம்முடைய ஜனத்தண்டைக்கு உம்முடன் கூட, யார் சொல்றது? நகோமி கிட்ட யார் சொல்றது? ஓர்வாளும் ரூத்தும் சொல்றாங்க. ரெண்டு பேரும் தான் சொல்றாங்க. உங்க கூடவே வந்துடுறோம் அத்தை, நாங்கள் உங்க கூடவே வந்துடுறோம், நீங்க எங்க போறீங்களோ நாங்களும் அங்கே வரோம். ஏன் இப்போ இவங்களும் பேசிக்கா எதுக்கு தான் வராங்க? ஆசீர்வாதத்துக்கு தான் வராங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இங்கே சாப்பாடு இல்லை, பெத்லகேமில் சாப்பாடு இருக்கு, நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி இவங்களும் பேசிக். அதான் நான் சொல்றேன், எப்பவுமே சொல்லுவேன், சபைக்கு ஆரம்பத்தில் நாம் தேவனை தேடி வருகிறது தேவனை அறியாத காலத்தில் ஒரு 90% பேர் ஆசீர்வாதத்துக்காக தான் வரோம். ஏதோ ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும், நமக்கு ஒரு ஏதோ ஒன்று குறைபாடு இருக்கும், அது சுகமளிக்க வேண்டிய இருக்கும், டெலிவரன்ஸ் தேவைப்படும், இல்லை டிப்ரெஷனில் இருப்போம், இல்லை கடன் தொல்லையில் இருப்போம். இதுலேருந்து கர்த்தர் என்னை காப்பாற்றுவார், இதுக்கு தான் நம்ம வரோம். அது உண்மை, அதான் சுவிசேஷம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நம்ம எதிர்பார்ப்போடு தான் வரோம் ஆண்டவர்கிட்ட. அது தப்பும் கிடையாது. இயேசுகிட்ட வந்தவங்கள 100க்கு 90% பேர் எப்படி தான் வந்தான்? ஒரு தேவையோடு கூட தான் வந்தான். அது கண்ணு தெரியாதவங்களா இருக்கட்டும், காது கேட்காதவங்களா இருக்கட்டும், அல்லது வியாதிப்பட்ட குஷ்டமுடையவங்களாக இருக்கட்டும், அல்லது பிள்ளை மரிச்சு போச்சுன்னு வந்தவங்களா இருக்கட்டும், அது உடம்ப சரீரம் சுகம் இல்லைன்னு வந்தவங்களா இருக்கட்டும், வந்தவங்கள பெரும்பான்மையானவங்க எத்தனை பேர் வந்தாங்க? ஒரு தேவையோடு தான் வந்தாங்க. வசனத்துக்காக வந்தவங்க கொஞ்சம் பேர் தான், ஒரு 10%. ஒரு 90% தேவையோடு தான் வந்தாங்க. நம்மளும் அப்படி தான் வந்தோம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நாமெல்லாம் ஒரு ஆண்டவருடைய தேவையோடு தான் வந்தோம். அப்படி தான் இந்த ஓர்பாலும் ரூத்தும் வராங்க. ஆனால் ஒரு இடத்துல ஒரு சின்ன சேஞ்ச் நடக்குது பாருங்களேன். இப்போ அவங்களுக்கு ஒரு வசனம் சொல்லப்படுது, 12, 13 வாசிங்க பார்ப்போம்.
என் மக்களே, திரும்பி போங்கள். நான் வயது சென்றவள், ஒரு புருஷனுடன் வாழத்தக்கவள் அல்ல. அப்படிப்பட்ட நம்பிக்கை எனக்கு உண்டாயிருந்து நான் இன்று இரவில் ஒரு புருஷனுக்கு வாழ்க்கைப்பட்டு பிள்ளைகளை பெற்றாலும் அவர்கள் பெரியவர்களாகும் மட்டும் புருஷருக்கு வாழ்க்கைப்படாதபடிக்கு நீங்கள் பொறுத்திருப்பீர்களோ? அது கூடாது. என் மக்களே, கர்த்தருடைய கை எனக்கு விரோதமாயிருக்கிறதுனால் உங்கள் நிமித்தம் எனக்கு மிகுந்த விசனம் இருக்கிறது என்றாள்.
இப்போ இவங்க ஆசீர்வாதத்துக்கு தான் வராங்க. ஆனால் ஆசீர்வாதம் இருக்குது, கிடைக்குதுன்னு தெரியுது, சாப்பாடு கிடைக்கும். பெத்லகேமுக்கு போயிட்டா என்ன கிடைக்கும்? சாப்பாடு கிடைக்கும். ஆனால் ஃப்யூச்சர் கிடையாது. சாப்பாடு இருக்கும், ஆனால் என்ன இருக்காது? ஃப்யூச்சர் கிடையாது. அங்கே போனால் கல்யாணம் பண்ண முடியும். இன்னொன்று, இஸ்ரவேல் ஜனங்கள் மோவாபியஸ்திரீ என்ன பண்ண மாட்டாங்க? பெரும்பாலும் கல்யாணம் பண்ண மாட்டாங்க. சட்டப்படி நியாயப்பிரமாணத்தின்படி என்ன செய்ய மாட்டாங்க. இப்போ இந்த அம்மா என்ன சொல்லுது? நாங்கள் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னா என் பையனை தான் உங்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா அதான் முறை. நியாயப்பிரமாணத்தின்படி ஒருத்தன் இறந்துட்டா அவனுடைய தம்பியோ இல்லை அவனுடைய தம்பியோ தான் என்ன செய்யணும்? திருமணம் பண்ணணும். அது நியாயப்பிரமாண முறைப்படி. அப்போ அந்த அம்மா சொல்லுது, எனக்கு கொடுக்கறதுக்கு என்ன இல்லை? வழி இல்லை. அப்போ எங்கள் ஊருக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடையாது? ஃப்யூச்சர் கிடையாது. நீங்கள் வேணால் உங்கள் ஊருக்கு போங்க, உங்கள் ஊர் சட்டப்படி அதான் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கலாம், எல்லாம் செஞ்சுக்கலாம். ஆனால் என் கூட வந்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்யூச்சர் கிடையாது. இதை கேட்ட உடனே, நல்லா கவனிங்க, இதை கேட்ட உடனே ரெண்டு பேருமே தான் அழுகுறாங்க. வாசிங்க 14வது வசனம்.
அப்பொழுது அவர்கள் சத்தமிட்டு அதிகமாய் அழுதார்கள்.
அதிகமாய் அழுதார்கள். இப்போ ரெண்டு பேருக்கு தெரியுது ஃபியூச்சர் முடிஞ்சிருச்சு. இப்போ அத்தையோடு நம்ம போகிறோம் பெத்லகேமுக்குன்னா சாப்பாடு கிடைக்கும், சோறு போடுவாங்க, 3 வேளை சாப்பாடு கிடைக்கும். ஏன்னா பெத்லகேமில் சாப்பாடு இருக்குன்னு நல்லா தெரிஞ்சு போச்சு. ஆனால் எனக்கு என்ன இல்லை, அப்படியே வாழ்க்கையை ஓட்ட வேண்டியதுதான், இப்படியே தான் போகும் என் லைஃப், ஃப்யூச்சரே கிடையாது. சத்தமிட்டு அழுதார்கள். அப்புறம்
ஓர்பாள் தன் மாமியை முத்தமிட்டு போனாள். ரூத்தோ அவளை விடாமல் பற்றி கொண்டாள்.
ஓர்பாள் தன் மாமியை முத்தமிட்டு, அதான் ரொம்ப முக்கியம், முத்தமிட்டால் இல்லை, முத்தமிட்டு போனால், போயிட்டா, திரும்பி போயிட்டா. இன்னைக்கு இப்படி ஒரு குரூப், இப்படி ஒரு சபை இயேசுகிட்ட இருக்குது. வருவாங்க, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்றதுக்கு வருவாங்க, ஆசீர்வாதம் கிடைக்கும். ஆனால் ஃப்யூச்சரை பற்றி யோசிக்கும் போது கொஞ்சம் அப்படியே பேக் ஸ்லைட் ஆவாங்க. கொஞ்சம் பேக் ஸ்லைட். என்ன நடக்கும் ஏது நடக்கும் தெரியாது. நோ ஃப்யூச்சர், நமக்கு என்ன இல்லை, எதிர்காலம் இல்லை. அதனால் நிறைய பிள்ளைகள் இந்த உலக பிரகாரமான வேலையை ப்ரிஃபர் பண்ணுது, உலக பிரகாரமான காரியங்களை ப்ரிஃபர் பண்ணுது. ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கு இம்பார்ட்டன்ஸ் இல்லை. ஏன்னா ஸ்பிரிச்சுவாலிட்டி என்பது விசுவாசத்தின் அடிப்படையை கொண்டது. விசுவாசம்னா என்ன? நம்பப்படுகிற மேல் உறுதியும் காணப்படாத மேல் நிச்சயம். உன் ஃபியூச்சர் என்னன்னு இங்கே தெரியாது, ஆனால் நல்லா இருக்கும், அவ்வளோதான். இதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கை. ஊழியம் என்பது கர்த்தருடைய கரத்தை பிடிப்பது. நாளைக்கு என்ன நடக்கும்னு தெரியாது, நாளைக்கு இருப்பமா இருக்க மாட்டோம்னு கூட தெரியாது. அழைத்தவர் உண்மை உள்ளவர், முடிவு பரியந்தம் நடத்த உள்ளவர். சில ஆட்கள் எங்க ரிட்டர்ன் ஆகிறான் தெரியுமா? எங்க ரிட்டர்ன் ஆகிறான்? எனக்கு இங்க வந்தா ஃபியூச்சர் இல்லைன்னு அவன் யோசிக்கிறான் பாருங்க, அங்கதான் ரிட்டர்ன் ஆகிறான். இன்னைக்கு ஊழியத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் ஒரு காலத்தில் எப்படி வந்தவங்கன்னு நினைக்கிறீங்க? இன்னைக்கு இருக்க நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க இப்போ இருக்கிறவங்களாம் ஏதோ படிக்காம வந்துட்டாங்கன்னு. இல்லை, நல்லா படித்து பிஇ படித்தவங்க, டாக்டர் படித்தவங்களாம் வேலையை விட்டுட்டு வந்திருக்கிறாங்க மினிஸ்ட்ரிக்கு. இன்னைக்கு நிறைய பேர் ஏசுக்கிட்ட வரணும், என்ன கிடைக்கும், என்ன ஃபியூச்சர், பிள்ளைகளுக்கு பேர பிள்ளைகளுக்கு என்ன கிடைக்கும், என்ன கிடைக்கும்லாம் தெரியாது. ஆனால் ஒன்று, எதிர்காலம் அவருடைய கரத்தில் இருக்கிறது, அவர் பார்த்து கொள்வார். அந்த நம்பிக்கையோடு தான் கர்த்தர்கிட்ட வரணும். ஒரு கூட்டம் திரும்பி போயிருச்சு, பேக் ஸ்லைடிங் திரும்பி போயிருச்சு. ஆனால் அவன் போகும்போது எப்படி போவான் தெரியுமா? அழுது முத்தமிட்டு திரும்பி போகும்போது கூட எப்படி போயிருக்கான்? நல்லா அழுது முத்தமிட்டு. நான் தான் சொல்கிறேன், முத்தம் கொடுக்குறவங்க எல்லாரையும் நம்பிடக்கூடாது. நான் சொல்கிறது யூதாசையும் ஓர்பாளையும் மட்டும் இல்லையா? ரெண்டு பேருமே முத்தம் கொடுத்துட்டு தான் போனாங்க. இல்லை, ரெண்டு பேரும் முத்தம் கொடுத்து தான் போனாங்க. பேக் ஸ்லைடிங், பின்னாடி போகிறவங்க சில நேரத்தில் அன்பாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும், திடீர்னு பார்த்தா குத்திட்டு போயிடுவாங்க பின்னாடி. நான் ஒன்று மட்டும் சொல்கிறேன், நம்முடைய நேர் பார்வை இயேசு கிறிஸ்துவின் மேல் மட்டும்தான் இருக்கணும். இப்பவும் சொல்கிறேன், என்ன கிடைக்கும் தெரியாது. ஊழியத்துக்கு வரீங்களா வாங்க, ஆனால் என்ன கிடைக்கும்னு எங்களை கேட்காதீங்க, கர்த்தரை கேளுங்க. நீங்கள் வேலைக்கு வரல, ஊழியத்துக்கு வந்திருக்கிறீங்க. அதுவும் எதுக்கு வந்திருக்கீங்கன்னா கற்றுக்க வந்திருக்கிறீங்க. உங்கள் ஊழியத்தை நீங்கள் தொடங்குற வரைக்கும் கற்றுக்கிற இடம் தான் இங்கே. அதான் எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்தாரு. ஆண்டவர் தண்ணி மேலே நடன்னு சொன்னாரா, தைரியமாக போட்டை விட்டு இறங்கிடணும். ஏன்? நம்ம நடக்கிற இடத்துல இயேசு இருக்கிறார்.
இல்லை நடக்க தெரியாது மூழ்க போகிறோமா, கவலையப்படக்கூடாது, தூக்கிறதுக்கு இயேசு இருக்கிறார். இல்லையா வேண்டாங்க நான் திருப்பி போய் போட்லேயே உட்காந்துக்கிறேன், சோத்திரம், அங்கேயும் இயேசு உட்காந்துருக்கிறார். அவர் நடக்க சொன்னாலும் தோத்திரம், தண்ணியில் மூழ்க சொன்னாலும் சோத்திரம், போட்டில் உட்கார சொன்னாலும் சோத்திரம். ஏன்னா கர்த்தர் கூட இருக்கிறார், அவ்வளோதான். அது இருந்தால் போதும். Don't think about the future. அந்த பயமே உங்களுக்கு வேணாங்கிற. ஓர்வாளுக்கு பயம் வந்துருச்சு. கூட தான் வந்தாங்க, அப்பம் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும், ஃபியூச்சர் உனக்கு கணவன் கிடைக்க மாட்டாரு, பிள்ளை இருக்காது, ஒன்றும் இருக்காதியா, வரியா இப்படி யோசிக்கிறாங்க. ஐயோ. ஆனால் ஒன்று மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்களோட எதிர்காலம் கர்த்தருடைய கரத்தில் வரையப்பட்டிருக்கிறது. அதை பற்றின பயம் நமக்கு தேவையே.